வணக்கம், வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம ஞான சித்தர் திருவடிகளில் வாழும் சித்தர் சுருளி சாமிகளை பற்றி பார்க்க போகிறோம். இவங்க சுருளி எங்கே இருக்குது அப்படின்னா, தேனி மாவட்டத்தில் கம்பத்துக்கு அருகில் சுருளி மலை இருக்குது. அந்த அங்கே ஒரு நல்ல அழகான ஃபால்ஸ் இருக்குது, சுருளி அருவி. அதுக்கு பக்கத்துலேயே மௌன சித்தர் சுருளி சாமிகள் இருக்காங்க. இவங்க ஏறக்குறைய அந்த பகுதியில் முப்பது ஆண்டுகளாக இருக்காங்க. ஏகப்பட்ட அற்புதங்களையும் அதிசயங்களையும் வந்து செஞ்சுருக்காங்க. பொதுவாக ரொம்ப பகவான் ரமண மகரிஷி சொல்லுவாங்க, அது பேசுகிறது மௌனம் ரெண்டில் எது சிறந்ததுன்னா மௌனமே சிறந்ததும்பாங்க. இவர் முழு முழு முதற் மௌனமாகவே தான் இருப்பார். ஏறக்குறைய அந்த ஏரியாவில் முப்பது வருடம் அந்த இடத்துல இருக்கிறாரு. ஏறக்குறைய தொண்ணூற்றி அஞ்சு பகுதியில் வந்ததாக சொல்கிறாங்க. அந்த ஏரியாக்குள்ளே எங்கேருந்து வந்தாருன்னா அவருக்கு தெரியாது. வந்தப்பிலேருந்து மௌனமாக தான் இருக்கார். அந்த பகுதியில் இருக்கார். அவர் இப்போ சிற்றரசன் அப்படிங்கிறவரும் அவருடைய மனைவியும் அவருக்கு வேண்டிய பணிவிடைகளை வந்து செஞ்சிட்ருக்காங்க. ஆனால் அவர் ஏன்னா யாரையும் ஏறெடுத்து கூட பார்க்க மாட்டார். அவர் எப்பயுமே சித்தன் போக்கு சிவன் போக்குன்னு சொல்லிட்டு அவர் நடந்து தெரிஞ்சுக்கிட்டு இருப்பார். ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா அந்த சுருளி அந்த ரோட்டு ஓரமாக ஒரு சின்ன ஒரு குடில் மாதிரி போட்டு இருந்தாங்க. அங்கே அன்னதானம் போட்டுக்கிட்டு இருப்பாங்க ஐயாவோட விருப்பப்படி. இப்போ பார்த்தீங்கன்னா அதுலேருந்து கொஞ்சம் தள்ளி ஒரு ஆசிரமம் மாதிரி அமைச்சு அவங்க வர்ற பக்தர்களுக்கு மதியம் அன்னதானம் போடுறாங்க. ரொம்ப அற்புதமான ஞானி அவர். எப்பயுமே அவரை பார்க்கறதுக்கு ஒரு நாளைக்கு ஐம்பது பேர் வரைக்கும் போய்கிட்டே இருப்பாங்க. எண்ணற்ற நோய்கள் தீருது. அவர் ஞான வழிகாட்டி, மிகப்பெரியவங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா அவர் வந்து சிகரெட்டு குடிச்சிக்கிட்டே இருப்பார். அது குடிக்கிற சிகரெட் மூலமாக கர்ம வினை தீர்க்கிறது கேள்விப்பட்டிருப்பீங்க. அவர் பார்த்தீங்கன்னா நார்மலான நாளையில் ஒரு ஐம்பது சிகரெட் குடிப்பார். எப்பயும் சிகரெட் குடிச்சிக்கிட்டே இருப்பார். அது வர்ற பக்தர்களுக்கு தகுந்த மாதிரி, வினைகளுக்கு தகுந்த மாதிரி அவர் குடிக்கிற சிகரெட் அளவு அதிகரிக்கும். பௌர்ணமி, அமாவாசை இந்த மாதிரி காலங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அவர் இரநூறு சிகரெட் முந்நூறு சிகரெட் கூட குடிப்பார். அது குடிக்கிறது பார்த்தீங்கன்னா மனிதன் சிகரெட் குடிக்கிற மாதிரி இருக்காது. மிக வேகமாக சிகரெட் குடிப்பார். அதை அவர் கையிலேயே அந்த நெருப்பை அணைப்பார். நம்மளாம் கையில் தொடக்கூட முடியாது. அந்த கையிலேயே அவர் அமைப்பார் அந்த எரிஞ்சுக்கிற நெருப்பை. மிகப்பெரிய ஞானி. இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் சமீபத்தில் வாழக்கூடிய, உயிரோடு வாழக்கூடிய ஞானிகளில் ரொம்ப பெரிய மகான் இவங்க. இவங்களை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய வினைகள் கழியும். ஏன்னா நீங்கள் நேரடியாக பார்த்தா உங்களுக்கு தெரியும். அவரை ஒன் டைம் நீங்கள் போய் நேரடியாக தரிசனம் பண்ணீங்கனாலே உங்களுக்கு தெரியும். அங்கே வந்து மதிய நேரம் அன்னதானம் போட்டுட்ருக்காங்க. அங்கே பசியோடு வர்றவங்களுக்கு நீங்கள் போயிட்டு சித்தரை பார்த்து நீங்கள் ஆசீர்வாதம் வாங்கிட்டு அங்கே அன்னதானத்தில் உங்களால் முடிஞ்ச உதவிகளை செய்யலாம். அவர் சிற்றரசன் அப்படிங்கிறவரும் அவரோட மனைவி வந்து அவர் பகவானுக்கு பணிவிடை செஞ்சிட்ருக்காங்க. ரொம்ப அற்புதமான மனிதர்கள் அவங்களும். சித்தர் பார்த்தீங்கன்னாக்கும் யாரையுமே நேரடியாக பொதுவாக பார்க்க மாட்டார். ஒரு பார்வை பார்த்துட்டார்னாலே போதும், அற்புதமான ஞானி. அவரை இப்போ நீங்கள் வாழக்கூடிய ஞானிகளை பார்க்கணும் அப்படின்னா இவரை போய் நீங்கள் கண்டிப்பாக தரிசனம் பண்ணலாம். உங்களுக்கு வேண்டிய எல்லா சிறப்புகளுமே ரொம்ப சிறப்பாக கிடைக்கும். ரொம்ப நல்லது. நன்றி.